வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் ஐநூற்றி அறுபத்தெட்டு ஐநூற்றி பன்னெண்டு இரநூத்தி அறுபத்தொம்போது ஐநூற்றி ஏழு. Second trial number. Trial number வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைக்கி result எழுநூற்றி முப்பது தொள்ளாயிரத்தி நாலு. தொள்ளாயிரத்தி நாலு ரிசல்ட்டுக்கு இன்றைக்கி வந்து பிசி பெஸ்ட் போர்டில் நான் சைபர் கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக ஸ்ட்ராங்காக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. போர்டு மாறாமல் வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும்னு சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரி சைபர் வந்து நமக்கு பி போர்ட்லேயே ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கொடுத்துருக்குது. பிசி பெஸ்ட் போர்டில் சைபர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள் நண்பர்களே, சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பெண்டிங் நம்பரில் பார்த்துட்டிங்க அப்படின்னா சி போர்டில் தான் நம்ம சைபர் டார்கெட் பண்ணியிருந்தோம். ஆனால் இன்றைக்கி தொள்ளாயிரத்தி நாலு ரிசல்ட்டுக்கு வந்தது வந்து பி போர்டில் வந்துருச்சு. நம்ம டார்கெட் பண்ணது என்னமோ சைபர் வந்து இங்கே சி போர்டில் பண்ணிட்டோம். போர்டு வந்து சேஞ்ச் ஆகி உட்காந்துருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். தொள்ளாயிரத்தி நாலு இன்றைக்கி result. நம்ம சைபர் வந்து நம்ம அதிகமாக மேட்ச் பண்ணியிருந்தோம். எழுபது சைபர் ஏழு, ஐம்பது சைபர் அஞ்சு, இருபது சைபர் ரெண்டு நம்ம கொடுத்துருந்தோம். நம்ம சைபர் கோடு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நமக்கு எந்த நம்பர் வரும்னா ஒரு ஏழாம் நம்பர் அல்லது வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் இல்லைன்னா ரெண்டாம் நம்பர் வரும் நம்ம மேட்ச் பண்ணோம். ஆனால் வந்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பதாம் நம்பர் நாலாம் நம்பர் இப்படி வந்திருக்கு. அதனால் இது கூட வந்து எந்த நம்பர் நமக்கு மேட்ச் ஆகாமல் போச்சு. மை டார்கெட்லேயும் எதுவும் நமக்கு செட் ஆகாமல் போச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் அஞ்சு சைபர் கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக வந்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அது போர்டு மாறாமல் பிசிலே வரும் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஸ்ட்ராங்காக நம்ம கொடுத்துருந்தோம். நேற்று நேற்று நம்ம சொல்லும் போதே சொல்லி தான் சொல்லியிருந்தோம். கண்டிப்பாக வந்து வின்னிங் வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரி தொள்ளாயிரத்தி நாலு ரிசல்ட்டுக்கு சைபர் வந்து நமக்கு பி போர்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. பிசி பெஸ்ட் போர்டில் சைபர் வச்சு நீங்கள் வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள் நண்பர்களே, சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். Okay friends, pharma three digit நம்ம கொடுத்துருந்தோம். இதில் வந்து ஒரு பிசியாவது பாஸ் பண்ணிடுவோம், அப்படி அப்படி இல்லைனா த்ரீ டிஜிட் நம்ம கொடுத்துருவோம்னு சொல்லியிருந்தோம். ஆனால் வந்து பிசி இன்றைக்கி மிஸ் ஆகிடுச்சு. தொள்ளாயிரத்தி நாலு result. ஓகேங்களா, தொள்ளாயிரத்தி நாலு இன்றைக்கி ரிசல்ட்டுக்கு நம்ம பிசி வந்து பார்த்தீங்கன்னா சைபர் நாலு இன்றைக்கி வந்திருக்கு. நம்ம வந்து சைபர் அஞ்சு கொடுத்துருந்தோம், சைபர் ஏழு கொடுத்துருந்தோம், சைபர் ரெண்டு கொடுத்துருந்தோம். ஆனால் வந்தது சைபர் நாலு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பிசி வந்து ஜஸ்ட் மிஸ்ஸிங் தான். ஓகேங்களா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி பத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிர்மல் முந்நூற்றி எண்பத்தி ஒம்பது ட்ராகோன guessings தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதி ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நம்பரில் வேறு எந்த ஒரு நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், நண்பர்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் என்ன பெண்டிங் நம்பர்ஸை பார்த்தலாம். ஏ போர்டில் நாலு வந்து இருபது நாள், சைபர் வந்து பத்தொம்பது நாள், ஆறு வந்து பதினஞ்சு நாள், ஒன்று வந்து பதினெட்டு நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு ஆறாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. பி போர்டில் நாலு வந்து இருபது நாள், ஒன்பது வந்து பதினேழு நாள், ஆறு வந்து பன்னெண்டு நாள், ஒன்று வந்து பதினாலு நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு ஒன்பதாம் நம்பர் அல்லது ஆறாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் அஞ்சு வந்து இருபத்தி மூணு நாள், ஆறு வந்து இருபத்தொரு நாள், ஏழு வந்து பத்தொம்பது நாள், சைபர் வந்து இருபது நாள், ஒன்பது வந்து பன்னெண்டு நாள், ஒன்று வந்து பதினாலு நாள் ஆகுது. சி போர்டில் பாருங்கள் எத்தனை நம்பர் பெண்டிங்கில் இருக்குது பாருங்கள். ஏன் அப்படின்னா அடித்த நம்பரே திரும்ப திரும்ப அடிச்சுட்டு இருக்கிறனால எத்தனை நம்பர் பெண்டிங்கில் இருக்குது. இந்த சி போர்டில் ஒரு அஞ்சாம் நம்பருக்கும் ஒரு ஆறாம் நம்பருக்கும் வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் பார்த்தலாம். தொண்ணூத்தஞ்சு, தொண்ணூத்தாறு, தொண்ணூற்றி மூணு, முப்பத்தொம்போது, ஐம்பத்தொம்போது, ஐம்பத்தாறு, ஐம்பத்தி மூணு, முப்பத்தஞ்சு, அறுபத்தொம்போது, அறுபத்தஞ்சு, அறுபத்தி மூணு, முப்பத்தாறு, பதினஞ்சு, ஐம்பத்தி ஒன்று அப்படின்னு எடுத்துக்கிட்டு அதில் வந்து ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பாருங்கள். மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing மட்டும் தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. இந்த டார்கெட்டில் தொண்ணூத்தாறு அறுபத்தொம்போதும் தொண்ணூற்றி மூணு முப்பத்தொம்போதும் கொடுத்துருக்கிறேன். ஐம்பத்தாறு அறுபத்தஞ்சு ஐம்பத்தி மூணு முப்பத்தஞ்சுன்னு கொடுத்துருக்கிறேன். இந்த மை டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கக்கூடிய எண்கள் உங்கள் கணக்கில் வருது அப்படிங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டை எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. இது ஒரு guessing மட்டும் பாருங்கள். ஓகேங்களா? Okay friends, formula all board பார்க்கலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டை பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா ஒன்பதாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி ஒன்பதாம் நம்பர் அடிச்சிருக்கிறாங்க, திரும்ப வந்து ஒன்பதாம் நம்பர் வரும். ஓகேங்களா? அடித்த நம்பரே திரும்ப திரும்ப அடிப்பாங்க. அதனால் வந்து ஒன்பதாம் நம்பர். அப்படி ஒம்பது மிஸ் ஆச்சுன்னா அஞ்சாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஏதாவது ஒரு நம்பராவது உள்ள வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும் தான். இதே மாதிரி உங்களுக்கு ஒன்பதாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் உங்கள் கணக்கில் வருது அப்படிங்கிறத பாருங்கள். வஞ்சு மட்டும் லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing மட்டும் தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கும் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க.
ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்கிறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணீங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துறீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டீங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக் மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணீங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணீங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம மேட்ச் பண்ணியிருக்கக்கூடிய எண்கள் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஆறாம் நம்பர் கொடுத்துருக்கேன், மூணாம் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ இப்படி தான் மேட்ச் ஆகுது. ஓகேங்களா? ஸோ எப்படி பார்த்தாலும் ஆறு மூணு பிசியில் வந்து மேட்ச் ஆகுது. நான் தில்லுக்கு துட்டு நான் பிசிலே கொடுக்குறேன். உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் ஆறாம் நம்பரையும் மூணாம் நம்பரையும் நான் பிசியில் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஒரு guessing-ஐ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்கள் guessing-இல் வந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கோங்க. ஏன்னா கேமில் அடித்த நம்பரே திரும்ப திரும்ப அடிச்சுட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவே மேட்ச் பண்ணுங்கள். Okay friends, pharma three digit பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்மா த்ரீ டிஜிட்டில் அறுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு, ஐநூற்றி தொண்ணூத்தாறு, அறுநூற்றி தொண்ணூற்றி மூணு, அறுநூற்றி முப்பத்தொம்போது, அறுநூற்றி ஐம்பத்தொம்போது, முந்நூற்றி ஐம்பத்தாறு, அறுநூற்றி ஐம்பத்தி மூணு, அறுநூற்றி முப்பத்தஞ்சு, ஐநூற்றி அறுபத்தொம்போது, முந்நூற்றி அறுபத்தஞ்சு, ஐநூற்றி அறுபத்தி மூணு, ஐநூற்றி முப்பத்தாறு, அறுநூற்றி பதினஞ்சு, அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்றுன்னு கொடுத்துருக்குறோம். ஓகேங்களா? ஃபார்மா த்ரீ டிஜிட்டில் ஒரு பிசி பாஸ் ஆகலாம் அல்லது த்ரீ டிஜிட் கூட பாஸ் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி நான் எடுத்துக்கிறேன். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. Okay friends, hard work no pay friends. என்னோட ஹார்ட் work ஐ ஃபுல்லாக போட்டிருக்கேன். நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.